வாங்கு. அப்படியானால் அதுக்கு ஒரு கிரயம் செலுத்த வேண்டும். இந்த பூமியிலே கிரயம் செலுத்தாமல் எதுவுமே கிடைப்பதில்லை. எந்த பொருளுமே சத்தியத்தை தவிர மற்ற எல்லாமே you have to pay. ரட்சிப்பு இலவசம், கிரயம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. புரியுதா உங்களுக்கு? ஆனால் இன்னைக்கு எல்லாமே இன்னைக்கு வியாபாரம் ஆகிவிட்டது. ஈவன் சத்தியம் கூட வியாபாரம் ஆகிவிட்டது. வேண்டாம். வரங்கள் வியாபாரம் ஆகிவிட்டது. ஜெபிக்க இது ஜெபிக்க வேண்டுமா? இவ்வளவு இவ்வளவு பணம். இன்னைக்கு நிறைய பேர் தகடு எடுக்க இவ்வளவு, கட்டு உடைக்க இவ்வளவு, திருமணம் பண்ண இவ்வளவு, மாப்பிள்ளை பொண்ணு பார்த்து கொடுக்க இவ்வளவு, துணிகரமாய் பேசுகிற மனிதர்கள். அதுல பாதி பேர் ஊழியக்காரர்கள். அதுக்காக சொல்லுகிற வார்த்தை, இவ்வளவு லட்சம் போட்டு கல்யாணம் பண்றீங்க, ஏன் எனக்கு இது கொடுக்கக்கூடாது? இவ்வளவு துணிகரமான வார்த்தை. திரும்ப சொல்லுகிறேன், கவனிங்க. ஞானம் உள்ளவர்கள் they they don't sell anything. அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களோடு நாங்கள் பேசுகிறோம் என்று சொன்னால் we pay the price. படிக்கிறோம், வாசிக்கிறோம், தியானிக்கிறோம், அதற்காய் நேரங்களை செலவு பண்ணுகிறோம். இதை கேட்டுக்கொண்ட அன்பு தேவ பிள்ளையே, சத்தியத்தை வாங்கு, அதை விற்காதே. இது ஞானமுள்ளவனுடைய வாழ்க்கையில் இருக்கிற சில மேன்மையான சத் காரியங்கள். தொடர்ந்து அதற்கு ஆப்போசிட் கூட ஒன்று இருக்குது. அதாவது ஒரு மூடனுடைய வாழ்க்கையில வருகிற காரியங்கள். ஒரு மூடன் எப்படி அறியலாம்? நம்பர் ஒன், ஒரு மூடனை எப்படி அறியலாம்? அதாவது எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறாங்களே அவங்க தான் மூடர். இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம், கோபக்காரன் வழக்கை கொளுத்துகிறான், மூர்க்கன் பெரும் பாதகன். ஆங்கிலத்தில் பயன்படுத்தப்பட்ட வார்த்தை தி ஆல்வேஸ் ஆங்கர். திடீர் திடீர், அதாவது நல்லா இருப்பாங்க, திடீர்னு கோவப்படுவாங்க. வசனம் சொல்லுகிறது, வழக்கை கொளுத்துகிறான், விளக்கை அல்ல. விளக்கை கொளுத்த வேண்டியவன் வழக்கை கொளுத்துகிறான். They make problem always. குடும்பங்களை பார்க்கிறோம், கணவன் மனைவிகளுக்குள்ளே, பிள்ளைகளுக்குள்ளே, திருச்சபையிலே, அதாவது சம்பந்தமே இல்லை. என் பேரை சொல்லலை, எனக்கு வாய்ப்பு தரல, எனக்கு மைக் தரல. புரியுதா உங்களுக்கு? கோபக்காரன் என்ன பண்ணுகிறானா, வழக்கை கொழுவுகிறான். அவனோட இன்னொரு கருத்து, he makes problems. ஞானம் உள்ளவர்கள் they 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 try to get a solution for the problems. பிரச்சனைக்கு தீர்வு கண்டுபிடிக்கிறாங்களே அவங்க தான் ஞானம் உள்ளவர்கள். பிரச்சனைக்கு காரணமே இல்லாமல் பிரச்சனை உண்டு பண்றாங்களே அவங்க தான் மூடர்கள், கோபக்காரர்கள். அவங்க இன்னொரு பேர் கொடுத்தது, அவர்கள் மூர்க்கம் உள்ளவர்கள், பெரும் பாதகத்தை விளைவிக்கிறவர்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த செய்தி எங்களை எப்படி கேட்கணும்னு தெரியல. ஏதோ ஒரு காரணத்தினால அந்த செய்தி உங்களுக்கு வந்திருக்கலாம். விரும்பி கேட்குறீங்களோ, விரும்பாம கேட்குறீங்களோ, அதை பாதி கேட்குறீங்களோ, முழுசா கேட்குறீங்களோ, பிரச்சனை இல்லை. Be a man of wisdom. அந் அந்த ஞானம் இல்லை என்ற.